சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி சண்முகநாதன் மலைக்கோயிலில் சர்வ அலங்காரத்துடன் சண்முகநாதன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காரைக்குடி, தேவக்கோட்டை, கண்டனூர் சுற்றுவட்டார பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேவக்கோட்டை பக்தர்கள் மங்கள மேளம் முழங்க 108 காவடிகள் சுமந்து வந்தனர். கரும்பு தொட்டில் கட்டியும், பால்குடம் எடுத்தும், நெய் தீபம் ஏற்றியும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். தேனி மாவட்டம் போடியில் உள்ள வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சுவாமி கோயிலில் அதிகாலையில் கருவறை முருகப்பெருமானுக்கு தங்க கவசம் சாற்றப்பட்டு அலங்கார அபிஷேகங்கள் நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீபமேற்றி அரோகரா கோஷம் முழங்க முருகப்பெருமானை தரிசித்தனர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் அகத்தியர் மற்றும் தேரையர் சித்தர் வழிபட்ட தோரணமலையில் அதிகாலை முதலே பக்தர்கள் குவிந்தனர். முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. நீண்ட வரிசையில் காத்திருந்து முருகனை தரிசித்தனர். நாகர்கோயில் நாகராஜா கோயில் நாகதோஷத்திற்கு பரிகார ஸ்தலமாக விளங்குவதால் பல்வேறு மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வந்தனர். 10 நாள் விழாவில் தினமும் சிறப்பு பூஜைகள், அபிஷேகம் மற்றும் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. 9ஆம் நாளான இன்று தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க சுவாமி பல்லாக்கில் எழுந்தருளினார். குமரி மாவட்டம் மற்றும் கேரளாவில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மாலை கோயில் குளத்தில் ஆராட்டு விழா, இரவு ஒழுங்கினச்சேரி ஆற்றில் ஆராட்டு துறையிலிருந்து சுவாமி எழுந்தருளல் நிகழ்ச்சியோடு தை திருவிழா நிறைவு பெறுகிறது. ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் கந்தசஷ்டி அரங்கேறிய வரலாறு உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தைப்பூச திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் மயில் வாகன காட்சி, பஞ்சமூர்த்தி புறப்பாடு, யானை வாகன காட்சி, கைலையங்கிரி வாகன காட்சி, காமதேனு வாகன காட்சி வீதி உலா வந்தார். நேற்று வள்ளி தெய்வானை முத்துக்குமார சுவாமிக்கு வசந்த திருக்கல்யாணம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வெகு விமரிசையாக நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் புதுப்பாளையம் பாலமுருகன் கோயிலில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனைகள் நடைபெற்றன. பிற்பகல் சிறப்பு அபிஷேகத்தை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பழைய பஸ் ஸ்டாண்டில் தொடங்கி கடை வீதி, பெரிய கடை வீதி, புதுப்பாளையம் வழியாக கோயிலை அடைந்தது. முன்னாள் அமைச்சர் சரோஜா மற்றும் 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்தனர். பக்தர்கள் கொண்டு வந்த பாலை கொண்டு பாலமுருகனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.